அனைவருக்கும் வணக்கம். மற்றவங்களுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க அப்படின்னே உங்களை சொல்லலாம். இவங்க எப்பவுமே அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடுறது அப்படிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காத ஒரு செயல். அதே மாதிரி தன்னுடைய இதில் கூட தனக்குன்னு ஒரு தனி விதியை வகுத்து வாழக்கூடியவங்க. அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்கள்லாம் ரொம்ப மதிக்கக்கூடியவங்க. அதே மாதிரி எல்லாருக்கிட்டேயும் ரொம்ப நட்பாக பழகக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட, உயர்ந்த சிந்தனை உடையவங்களும் கூட. சுதந்திரமான போக்கு இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி இது காற்று ராசி என்பதனால பல நேரம் மனநிலை இவங்களுக்கு ஏற்படும். யார் இந்த ராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் தான். இந்த கும்பராசிக்காரங்களுடைய மனநிலை இப்படி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அனைத்தும் உண்மை என்றால் உண்மை என்றும் இல்லை என்றால் இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது கும்பராசிக்காரங்க இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாத கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். ஆனால் அவருடைய பகை கிரகமான செவ்வாயை பார்க்க இருக்கிறார். எனவே எதையுமே யோசித்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்குது. வளர்ச்சியில் சின்ன சின்ன தடைகள் வரும். எல்லா இடத்துலையுமே உங்களுடைய கடினமான உழைப்பை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற 30 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். வளர்ச்சியிலையும் சின்ன ஏதாவது ஏற்படாமல் இருக்க வழிபாடுகள் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். அதனால் உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் வாரத்தில் ஒரு முறையாவது சென்று வழிபட்டுடுவாங்க. இருந்தாலும் மனநிலையில் ஒரு இளம் புரியாத கவலை இந்த டைம் இருக்கும். தவிர்க்க முடியாத மாதிரி இருக்கும். என்னடா நம்மளுடைய மனது, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உழைச்சாலும் நமக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய மனது ரொம்ப கவலையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது தவிர்க்க முடியாது. உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்குன்னா உங்களுடைய குல தெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி நண்பர்கள் உங்களுக்கு நம்பிக்கையாக இருப்பாங்க. உறவினர்கள்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாத தொடக்கத்திலேயே செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கிறார். அதுவும் சுக்கிரனை பார்க்க இருக்கிறார். சுக்கிரன் கும்பத்தில் சென்ற பிறகு பார்த்திங்கன்னா செவ்வாயை பார்க்க இருக்கிறார். அவர் மீது பதிவதனால உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா 3, 10 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் இந்த காலத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். கடமையில் சின்ன சின்ன தோய்வு இருந்தாலும் கூட கரெக்டாக செய்து முடிக்கணுங்கிற ஒரு உத்வேகம் இருக்கும். உடன் பிறப்புகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் ஊர் மாற்றமோ இடமாற்றமோ அல்லது இருக்கிற வீட்டை விட்டு வேறு இடத்துல ஏதாவது ஒரு இடத்திற்கு குடிபெயர்வதற்கான ஒரு சூழ்நிலையில இந்த மாதத்தில் அமையும். விரும்பத்தகாத சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலைக்கு போகிறவங்களா இருந்தது அப்படின்னா மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் ஒரு சிலருக்கு கையெழுத்தாகும். அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சி இருக்கும். இருந்தாலும் ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடும்போது ஒரு முறைக்கு 2 முறை படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஆலோசனை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்கன்னா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். இந்த கும்பராசிக்கு தன லாபதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்ரகம் பெறுவது அவ்வளவு உங்களுக்கு நல்லதல்ல. எனவே கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன பிரச்சனையும் ஏமாற்றமும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொடுத்த தொகையை வாங்க முடியாமல் தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களுடைய கொள்கையை கூட கரெக்டாக கடைபிடிக்க முடியாத மாதிரி இருக்கும். நீங்கள் எப்பவுமே நேர்மையாகவும் நீதியாகவும் செயல்படக்கூடியவங்க. அதை கூட இந்த டைமில் கரெக்டாக கடைபிடிக்க முடியாத மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு மன அழுத்தத்தையும் கவலையும் உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இந்த டைம் அவங்க உங்களுக்கு எந்த விஷயத்துலையுமே கை கொடுக்குற மாதிரி இருக்கும். தொடர்ந்து குரு வழிபாடை நீங்கள் வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபடுறதுனால உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் ஓரளவுக்கு குறையும், ஓரளவுக்கு நன்மையும் கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு வியாழக்கிழமை தோறும் இந்த ஒரு விஷயத்தை செய்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய குலதெய்வத்தையும் வழிபட்டுட்டு வாங்க. மார்கழி 15 தேதிக்கு அப்புறம் நம்மளுடைய கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். உங்கள் ராசிக்கே வருவது ரொம்ப யோகம்தான். இல்லத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சந்தோஷத்துக்கு அடிச்சு கொள்ளவே முடியாது. அதனால் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி அந்த டைமு நடைபெறும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக இந்த மார்கழி 15க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும். தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு அனுகூலமாக முடியும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீடு கட்டி குடிபெயர்றதுக்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்படுவீங்க. ஒரு சில புதிய முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க.
மார்கழி 17 தேதிக்கு அப்புறம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். நம்மளுடைய கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா 5, 8 ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்துக்கு வரும்போது எதிர்பாராத சின்ன சின்ன திருப்பங்கள் ஏற்படும். சின்ன சின்ன இடையூறுகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அந்த இடையூறுகள்லாம் குறையிறதுனால வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். விலை உயர்ந்த பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய துணிவும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் அந்த டைமு கை கொடுக்கும். மற்றவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அந்த டைமு உங்களுக்கு இருக்கும். வெளிநாடுக்கு செல்லலாம் அப்படின்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வெளிநாடு செல்வதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மார்கழி 17 தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்கவும் தொடங்குவீங்க. அதே மாதிரி சின்ன சின்ன திட்டங்களை தீட்டுவீங்க. எதிர்காலத்தில் நம்ம இதை பண்ணலாம், அதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன திட்டங்கள் தீட்டுவீங்க. அது எல்லாமே கைகூடி வரும். உத்தியோகத்தில் கூட உங்களுடைய திறமைக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம் கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. வியாபாரம் தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப விழிப்புணர்ச்சி தேவைப்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலான பொறுப்பு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் பணி சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக தான் செயல்படுவீங்க. ஏன்னா புதிய பொறுப்பு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு மாற்றம் உள்ள மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் இந்த டைம் ஈடுபட வேண்டாம். ரொம்ப கவனமாக இருங்க. மாணவ மணிகளை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்லா படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ஆசிரியருடைய பாராட்டும் உங்களுடைய பெற்றோருடைய பாராட்டும் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இந்த டைம் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கிறது ரொம்பவும் நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி காரமான உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியமான உணவுகளை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வீண் விரயம் கொஞ்சம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கிறதும் ரொம்ப நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களுமே வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் வரலாம். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல சக பணியாளர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 30, 31, ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 6, 7, 11, 12 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை தோறும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் யாராவது கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.